ஹாய் வீவர்ஸ், ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஸ்ரீவைகுண்டம் தாலுகா வல்லநாடு தாங்க. தேசிய நெடுஞ்சாலை திருநெல்வேலியிலேருந்து தூத்துக்குடி போகக்கூடிய ரோட்டில் தேசிய நெடுஞ்சாலை என்ஹெச்சில் வந்து உங்களுக்கு வல்லநாடு 4Way, அந்த 4Wayலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 600 மீட்டர் தான் இருக்கும். 4Wayலேருந்து 600 மீட்டர் டிஸ்டன்ஸில் நமக்கு வரும்போது இந்த இடம் இருக்குது. 600 மீட்டர் தான் மெயின் ரோடு. மெயின் ரோட்டில் 85 சென்ட் இடம் வந்து சேல்ஸுக்காக வந்திருக்குது. ஊரோடி சேர்ந்து பக்கத்தில் ஸ்கூலு, காலேஜு, வீடுகள், ஹாஸ்பிட்டல் எல்லாமே இருக்குது. ஸோ இதோடு சேர்ந்து இந்த ஒரு பிளாட்டு, அதில் கொஞ்சம் முள் லேசாக நிற்குது. அதை மாற்றினா அதுக்கு பார்வை வெளியே வரும். ஒரே ஒரு கையெழுத்தான்னு சொல்லுவாங்க. திருநெல்வேலியிலேருந்து என்ஹெச்லேருந்து பார்த்தா 15 கிலோமீட்டர் இருக்கும். இதுவே நமக்கு வாகைக்குளம் ஏர்போர்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 20 கிலோமீட்டரில் ஏர்போர்ட்டுக்கு போயிடலாம். பஸ் ரோடு ஃப்ரண்டேஜ் வந்து ஒரு 100 அடி இருக்குன்னு சொல்கிறாங்க. பஸ் ரோடு முகப்பு மெயின் ரோடு பார்த்தீங்களா, அதுவும் ஊரோடு சேர்ந்து இருக்குது. பிளாட்டு வீட்டு மனைகளுக்கு ஏற்ற இடம். வேறு விவசாயத்துக்குன்னு சொல்லக்கூடாது, வீட்டு மனைகள் போடுறதுக்கு ஏற்ற இடம். இது உள்பக்கம் போய் நின்று இடத்துனால அந்த இது முள் மரம் தெரியுது. இது மாற்றும் இந்த முள்ளை எடுத்து, அதாவது ஒரு டோசர் அடித்து இதை க்ளீன் பண்ணியாச்சுன்னா உங்களுக்கு வந்து இதனுடைய மதிப்பே அப்போ தான் அந்த லேண்டோட வேல்யூவே தெரியும் வெளியே. ஸோ அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு வேல்யூபிள் லேண்டு ஊரோடி சேர்ந்து இருக்குது. பிளாட்டு போகக்கூடியது நேரம் தெரியுது வந்து ஊர் பஸ் ஸ்டாப் பார்த்தீங்களா, பஸ் ஸ்டாப்லேருந்து பஸ் மூவ் ஆகி போகுது. ஸோ நல்ல ஒரு விலை ஏறத்தக்க ஒரு இடம், வீட்டு மனைகள் போடக்கூடிய இடம், வீடுகள் கட்டக்கூடிய தகுந்த ஒரு இடம். விவசாயத்துக்கு ஒத்து வராது. ஏன்னா ரேட் வந்து வீட்டு மனை ரேட்டு தான் இந்த இடத்துக்கு வருது. ஸோ இது வந்து விவசாயம் செய்யறதுக்குன்னு நமக்குள்ள ஏற்ற இடம் கிடையாது. பிரித்து அப்ரூவல் வாங்கி நமக்கு வீட்டு மனைகள் போடலாம். எல்லாம் ஸ்கூலு, காலேஜு, ஹாஸ்பிட்டல், வீடுகள், மெயின் ரோடு அந்த தேசிய நெடுஞ்சாலையிலேருந்து அந்த 600 மீட்டர் நமக்கு உள்ளே வர வேண்டியிருக்கும். இது வந்து சென்ட்ரு ரைட்டில் தாங்க வரும். வீட்டு மனையினால் ஒரு சென்ட்டுக்கு வந்து அவங்க வந்து 1.5 லட்சம் ரூபா கேட்காங்க. ஒரே கையெழுத்து தான், மொத்தமாக தான் கொடுப்பாங்க, பிரித்து கொடுக்க மாட்டாங்க. ஸோ உங்களுக்கு தேவையானால் கால் பண்ணுங்கள், விலையை வந்து நம்ம குறைச்சிக்கலாம்.